அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுகவிடம் ஆதரவு கேட்ட நாம் தமிழர் கட்சி. விக்கிரவாண்டியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக புகழேந்தி மரணத்தால் விக்கிரவாண்டிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. ஆளும் கட்சியான திமுக அன்னியூர் சிவா என்பவரை வேட்பாளராக நிறுத்தியுள்ளது. NDA கூட்டணியில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சியோ சி அன்புமணி என்பவரை வேட்பாளராக நிறுத்தியுள்ளது. நாம் தமிழர் கட்சி தருமபுரி தொகுதியில் போட்டியிட்ட அபிநயா அவர்களை வேட்பாளராக நிறுத்தியுள்ளது. முக்கிய எதிர்க்கட்சியான அதிமுக இந்த தேர்தலில் போட்டியிடவில்லை என்று அறிவித்தது. அதாவது இடைத்தேர்தல் ஜனநாயக முறைப்படி நடைபெறுவது இல்லை என்றும் இங்கு பணநாயகமே விளையாடுகிறது என்றும் திமுக இடைத்தேர்தலில் மிகப்பெரிய மோசடிகளை செய்து வெற்றி பெற்று வருகிறது என்றும் கடந்த காலங்களில் இதையே திமுக செய்ததால் இந்த தேர்தலை அதிமுக புறக்கணிக்கிறது என்றும் அதிமுகவின் சார்பில் அறிக்கை வெளியிடப்பட்டு இந்த தேர்தலை புறக்கணித்தது. தற்பொழுது நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் விக்கிரவாண்டி தொகுதியில் மட்டும் அதிமுக 65,000 வாக்குகளை பெற்றிருந்தது. விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு சட்டமன்ற தொகுதியாக விக்கிரவாண்டி தொகுதி வருகிறது. இந்த தொகுதியில் திமுகவின் கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட துரை ரவிக்குமார் அவர்கள் 72,000 வாக்குகளையும், அதிமுகவின் சார்பில் போட்டியிட்ட பாக்கியராஜ் அவர்கள் 65,000 வாக்குகளையும், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட முரளி சங்கர் அவர்கள் 32,000 வாக்குகளையும் பெற்றிருந்தார். எனவே அதிமுகவிற்கு இங்கு கணிசமான வாக்கு வங்கி உள்ளது. அதற்கு காரணம் அப்பகுதியின் அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் ஆன CV சண்முகமே. எனவே அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிப்பதால் அவர்கள் பெற்ற 65,000 வாக்குகள் யாருக்கு செல்லும் என்பது தற்பொழுது கேள்விக்குறியாக உள்ளது. அதிமுகவினுடைய வாக்குகளை நாம் தமிழர் கட்சிக்கு செலுத்த வேண்டும் என்று வெளிப்படையாகவே நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் பொதுக்கூட்டத்தில் கேட்டுக்கொண்டார். அதிமுகவினுடைய வாக்குகளை நாம் தமிழர் கட்சிக்கு அளிக்க வேண்டும் என்றும் ஆளும் கட்சியான திமுகவினுடைய அராஜக போக்கையும் ஊழல் மலிந்த ஆட்சியையும் அகற்ற வேண்டும் என்றால் அதிமுகவினுடைய வாக்குகள் திமுகவிற்கோ அல்லது மற்ற கட்சிகளுக்கோ விழுந்துவிடக்கூடாது. இந்த வாக்குகள் தமிழக மக்களினுடைய தலையெழுத்தை மாற்ற வேண்டும். எனவே அதிமுகவின் வாக்குகள் அனைத்தும் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்க வேண்டும். எனவே அதிமுக தொண்டர்கள் அனைவரும் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இது ஒரு கட்சித் தலைவர் என்ற முறையில் அவர் பொதுக்கூட்டத்தில் பேசிய பேச்சு. அதே சமயத்தில் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ அல்லது அதிமுகவினுடைய முக்கிய தலைவர்களோ இதுவரையிலும் விக்கிரவாண்டி தொகுதியில் அதிமுக நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு அளிக்கும் என்று இதுவரையிலும் கூறவில்லை. இனி வரும் காலங்களில் நாம் தமிழர் கட்சிக்கு அதிமுக ஆதரவு அளித்தால் நாம் தமிழர் கட்சி அதிக வாக்குகளை பெறும் என்பதில் ஐயமில்லை. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளரான இயக்குனர் களஞ்சியம் இந்த தொகுதியில் 8000 வாக்குகளை பெற்றிருந்தார். அதிமுகவினுடைய வாக்குகள் பாதி அளவு விழுந்தால் கூட 40,000 வாக்குகளுக்கு மேல் நாம் தமிழர் கட்சி பெறும். இதனால் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வங்கி கணிசமாக உயரும். இதனை கருத்தில் கொண்டுதான் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான செந்தமிழன் சீமான் அவர்கள் அதிமுகவினுடைய வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நன்றி.